எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி நமக்கு ஜஸ்ட் மிஸ் நூலில் தான் மிஸ் ஆகிருக்கும். 629 சிங்கிள் போர்டில் வந்து ஏ போர்டில் 6, பி போர்டில் 2, சி போர்டில் 2, ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 129ன்னு கொடுத்துருந்தோம். ஏ போர்டில் பவரில் மிஸ் ஆகிருக்கு. டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். பி அடுத்தது பார்த்தீங்கன்னா 679 கொடுத்தோம். பி போர்டில் பவரில் மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி எல்லாமே நம்ம நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 6929 கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்ததுன்ற பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 2ஆம் நம்பர், சி போர்டில் 9ஆம் நம்பர். சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்பர் கொடுத்ததே அப்படி தான் கொடுத்தோம், 679. சரிங்களா? 679இல் பி போர்டு பவர் மிஸ் ஆகிருக்கு. ஏபிசி அதாவது விடுபட்ட நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 129 கொடுத்துருந்தோம் நம்ம. ஸோ அதுலேயும் ஏ போர்டில் நமக்கு பவரில் மிஸ் ஆகிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி 669 கொடுத்துருந்தோம், 626 கொடுத்துருந்தோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? 669 ஏசி மேட்ச் பண்ணியிருப்போம், இதில் ஏபி மேட்ச் பண்ணியிருப்போம், 609உம் கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஜஸ்ட் மிஸ். சரிங்களா? நூலில் தான் நம்ம வெற்றி வாய்ப்பை இன்றைக்கி தவற விட்டுருக்கோம். இருந்தாலும் நம்ம ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா 6929 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ 3D வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 129இல் பிசி டைரக்ட் பாஸ் பண்ணியிருக்கோம். அதேமாரி ஏசியில் 609, 679, 669 அந்த மாதிரி நம்பர். ஸோ பிசி ஏபியில் பார்த்தீங்கன்னா 626 அந்த மாதிரி நம்பர் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ரொம்ப இது சொல்லியிருந்தோம், 10ஆம் தேதி கண்டிப்பாக ஒரு வின்னிங் வாங்கி தருவோன்னு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்மளோட guessing நம்ம சொல்லி வச்சு எப்பயுமே செய்வோம். சரிங்களா? 10ஆம் தேதிக்குள்ளே 2 வாங்குவோம்னு சொல்லியிருந்தா நம்ம 5ஆம் தேதியில் இதை வாங்கி கொடுத்துட்டோம். இருந்தாலும் நாளைக்கு 10ஆம் தேதி எல்லோரும் ஒரு வின்னிங் வரும், பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் மற்ற எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? நான் மீண்டும் இன்னொன்று ஒன்று உங்களுக்கு சொல்லிக்கிறேங்க. நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் இந்த கெஸ்ஸிங்கும் பயன்படுத்திக்கோங்க. இதாங்க எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. ஃபஸ்ட்டில் இருக்கிற மேலே இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், 679, 609 கொடுத்துருப்போம். பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். ஏபிபி சைஸில் 6 9 கொடுத்துருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா 129 கொடுத்துருப்போம், 626 கொடுத்துருப்போம், 6 6 9 கொடுத்துருப்போங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எல்லா நாளுமே நம்ம 2D win பண்ணிடுவோங்க. சரிங்களா? எல்லா நாளுமே இருக்கிற மாதத்தில் இருக்கிற 30 31 நாளுமே நம்ம 2D win பண்ணிடுவோம். 3D பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 நம்பர் வின்னிங் நம்ம கொடுப்போம். சரிங்களா? 10லேருந்து 15 ஏபிசி 3D winning கொடுப்போம். இப்போ இது வரைக்கும் இந்த மாதத்துக்கு ரெண்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? வீடியோ ஒரு 3 நாளாக போடலிங்க. ஸோ நாளையிலேருந்து கொஞ்சம் கண்டினியூவாக வந்துடும். ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் friends, machine number guessing group, MC guessing group. சரிங்களா? அது எல்லா மாதமும் 5ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போ இந்த மே மந்த்துக்கு ஓப்பன் பண்ணியாச்சுங்க. 5 நாள் ஆகுது. சரிங்களா? கொஞ்சம் யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாமே அதை பயன்படுத்திக்கோங்க. பழைய குரூப்பில் வராதுங்க. மீண்டும் சொல்கிறேங்க. ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 6, பி போர்டில் 2, சி போர்டில் 9, சிங்கிள் போர்டு ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 129, 679, 669, 609, 626 கொடுத்துருந்தோம். எல்லா போர்டுமே நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. பிசி டேரெக்டாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஏபிபி சைஸில் 6 9 2 9 ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு நமக்கு 129, 679. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். ஸோ வாங்கியிருந்தோம் அப்படின்னா நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா கணக்கு இப்போ இது வரைக்கும் 16 வின்னிங் வாங்கி கொடுத்துருக்குங்க. சரிங்களா? இது வரைக்கும் 16 வின்னிங், ஏப்ரல் மாதம் 14 வின்னிங், இதில் 2 வின்னிங், 16 வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நாளையிலேருந்து நம்ம மே மாதத்துக்கு உண்டானது மட்டும் போடுவோங்க. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அதேமாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. அது மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.